நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. கன்னிராசி நேயர்கள் 2024 ஆவணி மாத கன்னிராசி பலன் தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஜென்மத்திலே கேது, ஏழுல ராகு, ஏழாம் இடத்து ராகு. கண்டிப்பா மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயம் சற்று சரி இருக்காது. ஜென்மத்திற்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். குருவின் பார்வை உங்களுக்கு குரு பகவான் வந்து மிக வலுவாக இருக்கிறார். ஏன்னா வந்து குரு வந்து மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பில் இருப்பது. ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது பெண்கள் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. மனைவிக்கு ஹெல்த் ரீதியான கூட்டு தொழிலில் சற்று கவனம் தேவை. எதுவும் இறங்கிட வேண்டாம். அடுத்து வந்து சனி வேற ஏழாம் இடத்துக்கு வந்து போறார். ஆறாம் இடத்தில் சனி இருப்பது நோய் நொடி, எதிரி, வம்பு வழக்கு இவற்றிலிருந்து விடுதலை. சனி பண்போது சாதமாக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு வந்து 4 7 கூடிய குரு பகவானும் மிகச் சாதமாக வந்து இருக்கிறார். உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் குருமங்கள யோகம் இருப்ப பாக்கியம், அதிர்ஷ்டம், தகப்பனார், தகப்பனார் வழி உதவி கிடைத்து அதன் மூலம் வருமானம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு வந்து குரு பாரு மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை. மூன்றாம் இடத்தில் புகழ், வெற்றி, கீர்த்தி. ஐந்தாம் இடத்தில் பார்ப்பதால் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம் வரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து ராகு கேது கல்யாணம் ஆதிக்கம் இருந்தால் ஒரு தடவை காலஹஸ்தி சென்று வந்துட்டீங்கன்னா வந்து கண்டிப்பாக உடனே குழந்தை பாக்கியத்தை வந்து கொடுத்துரும். உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் வந்து உங்கள் ராசியிலே வந்து இருக்கிறார். சாரி, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் வந்து இருக்கிறார். ராசிக்கு அதிபதி அவரே ஜீவனாதிபதி. 12ஆம் இடத்தில் இருப்பது சற்று வீக்னஸ் தான். ஆனால் வக்ரமாகி இருக்கிறார். வக்கரமாக இருந்தாலும் ஒரு 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்து வரை சின்ன சின்ன கடன் வரச்சையும் சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து இருக்கும். அந்த புதனாகப்பட்டவர் வந்து சிம்ம புதனாக 19ஆம் தேதிக்கு பிறகு வந்து உங்கள் ராசியிலே வருகிறார். ராசிநாதர் ராசியிலே வருகிறார். அவரே ஜீவனாதிபதி. 19ஆம் தேதிக்கு பிறகு உங்க சொந்த தொழில் செய்வதற்கு வளர்ச்சி இருக்கும், மிகப்பெரிய வளர்ச்சி. கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர், ஆடிட்டர், அக்கௌண்ட், எழுத்து, இது மாதிரி ஜோதிடம். பெரும் பெரிய ஜோதிடர்கள்லாம் வந்து கன்னி லக்கணத்துக்காரங்க, மிதுன லக்கணத்துக்காரங்க தான் இருப்பாங்க. மிதுனங்கிறது அறிவு ஆற்றல் ஞானத்தை குறி, கன்னிங்கிறது வந்து இஸ்ரோ விஞ்ஞானம், ஆராய்ச்சி திறன் இவை அனைத்தையும் வந்து குறிக்கக்கூடியது. காலபுருஷத்துக்கு வேற ஆறாவது ராசி. எனவே வந்து மிகச்சிறப்பு, நல்ல ஆராய்ச்சி திறனை வந்து வளர்க்கக்கூடிய அந்த அமைப்பை கொடுக்கப்பா. 19ஆம் தேதிக்கு சிம்மத்திற்கு செல்லும் புதன் உங்கள் ராசிநாதன் வலுப்பெறுவதால் 19ஆம் தேதிக்கு பிறகுதான் மிக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். ராசிநாதன் வலு இல்லாததால் 19ஆம் தேதி வரை வருமானம் சற்று குறைவாக இருக்கும்.
ஆறாம் அதிபதி திசையோ அஷ்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி திசையோ புத்தியோ நடக்கிறவங்களுக்கு நான் சொல்ற கெடுபலன் இன்னும் அதிகமா இருக்கும். ஆனா ராஜ யோகாதிபதி உங்க லக்ன ராஜயோகாதிபதி திசை நடக்கிறவங்களுக்கு நான் சொல்ற கெடுபலன் நடக்காது. இதுதான் வந்து உண்மை. இது வந்து ஒரு பொது பலன். ஏன் பொது பலன்னா என்ன? விதி மதி கதி மூன்று ஒத்துழைத்தால் தான் வந்து ஒரு வந்து செல்வாக்கு கூட இருக்கும். கதிங்கிற கோல்சார தொடர்பு வந்து ஒத்துழைக்கலைன்னா வந்து நல்ல யோக தசா புத்தி உள்ளவர்கள் போல வந்து யோகம் வந்து செயல்படாது. அதுக்காக தான் சொல்லப்படுகிறது. உடனே இந்த கதிங்கிற கோல்சார தொடர்பு வச்சு வந்து இது வந்து இப்ப இந்திய நாட்டில் 120 கோடி மக்கள்னா 120 கோடி மக்களுங்களுக்கு வந்து இது வந்து பழிக்குமான பழிக்காதுங்க. யாருக்கு யோக தசா புத்தி நடக்கிறதோ அவங்களுக்கு மட்டும்தான் நல்ல யோகத்தை கொடுக்கும். கன்னிராசி கோல்சாரையும் நல்லா இருக்கும். ஆனா இதையும் மீறி உங்களுக்கு கெடுதல் நடக்குன்னா உங்களுக்கு வந்து லக்னாதிபதி திசை, அட்டமாதிபதி திசை, பாக்கிய லக்னாதிபதி வலுவிலிருந்து அட்டமாதிபதி ஆறாம் அதிபதி பாதகாதிபதி திசை நடக்கிறவர்கள் கடுமையான கெடுபலன் தான் நடக்கும். இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் தான். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி வச்சா அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்றேன் வீடியோ 2022 கணித்துள்ளேன். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி வச்சா அஸ்ட்ரோ ராஜாராம் ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள். 2022 கணித்தேன். 1400 வியூவர்ஸ் தான். அதுக்கு மேலே போகலை. அதுக்கு மேலே ஏன் போகலங்கிறது எனக்கு தெரியல. அப்படியே இல்லை, அப்படியே நிற்கிது. எனக்கு வியூவர்ஸ் பற்றி கவலை வந்துலாம் ஆகுது. லக்னாதிபதி ராசி அதிபதி இருவரும் ஒருவராகி ராசி ஒருவருடைய லக்னத்தில் இருப்பா ஒருவர் தாயே அடுத்து வந்து பிஎம் மூன்றாம் பை ஆகுது சொல்லியிருக்கு. இது ரொம்ப ஜோதிடத்தெல்லாம் போட்டு குழப்பினீங்கன்னா ஜோதிடம் வராது. ஓரளவு தான் வந்து குழப்பணும். ரொம்ப குழப்பாம இருக்கக்கூடாது. குழப்பணும், ரொம்பவும் குழப்பினால் ஜோதிடம் குழப்பிக்கிட்டே தான் இருக்குங்க, ப்ரெடிக்ஷன் வரும். அடுத்து வந்து பார்க்கும்போது பாருங்க, 2026 சட்டசபை அதிலே இன்னொரு தலைவர் சொல்லியிருக்கேன். 2022 அவர் தான் அடுத்த சிஎம். விதி மதி கதி மூன்று ஒத்துழைக்கிறது. அதுக்கு தேர்ந்த கதிங்கிற ஒன்று ஒத்துழைக்காட்டி வந்து அவரால் வந்து சிஎம் ஆக முடியாது. விதி மதி கதி ஒத்துழைப்பது அவரே சிஎம். இதுதான் 2026 நடக்க போகுது. அனைவருக்கும் நன்றி.